கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். 5ஆம் சங்கீதம் அதன் 12ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். பாருங்க, இங்கே நீதிமானுக்கு ஒரு பிளஸ்ஸிங் கொடுக்கப்படுகிறதை குறித்து சங்கீதக்காரன் எழுதுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது என்ன சொல்லுகிறார் தாவீது அப்படின்னா, நீதிமானை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாராம், அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறாராம். அந்த பாதுகாப்பு எதினால் உண்டான பாதுகாப்பு அப்படின்னா, அவருடைய காருண்யத்தினால் உண்டாகிற பாதுகாப்பு அப்படின்னு பார்க்குறோம். யார் நீதிமான் அது தெரிஞ்சாதான் இந்த ரெண்டு பிளஸ்ஸிங்கையும் நாம் எப்படி பெற்றுக்கொள்றதுன்னு தெரியும். கரெக்டுங்களா? நீதிமான் என்று யாரை குறித்து சொல்லப்படுகிறதுனா, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போது யார் கர்த்தரை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க தான் கர்த்தருடைய பார்வையில் நீதிமான் என்று பார்க்கப்படுகிறாங்க. அதாவது நம்ம செய்கிற நற்கிரியைகள்னால நம்ம நீதிமான்கள் ஆகிறது இல்லை. நம்ம நற்கிரியை மாத்திரம் செய்கிறவர்களாக காணப்படுகிறோம் அப்படின்னா, நல்லது நிறைய செய்கிறோம், நிறைய அன்னதானம் பண்ணுறோம், ஏழை எளிய ஜனங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், எந்த தீங்கும் செய்யாமல் எந்த தப்பு தண்டாக்கும் போகாமல் ஒரு நேர்மையான வாழ்க்கையை வாழறோம் அப்படின்னா அவர்களை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை சன்மார்க்கன். சரிங்களா? அப்போது நீதிமான் யாரை குறித்து சொல்லப்படும்? நீதிமான் என்று சொல்லப்படுகிறதற்கு வேதத்தின்படி தகுதியுள்ள ஆள் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவங்க. அப்போ இங்கே தாவீது என்ன சொல்றாரு? அப்படி இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தில் பயணிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அவங்கள கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா? ஆசீர்வதிக்கிறாரா. அப்போது நீங்களும் நானும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? அவருடைய சமூகத்திலேருந்து வருகிறதான ஆசீர்வாதங்கள். அடுத்து என்ன நடக்குதான் பாருங்களேன், காருண்யம் என்னும் கேடகத்தினால அவனை சூழ்ந்து கொள்ளுகிறார்னு பார்க்குறோம். அதாவது இந்த காருண்யம் எப்படி ஒர்க் பண்ணுதான், எப்படி ஒரு சோல்ஜர், ஒரு போர் சேவகன் தன்னை எதிராளி தாக்கும் பொழுது அந்த கேடகத்தை பிடிக்கும் பொழுது அந்த கேடகத்தில் பட்டு அந்த அம்புகள் தெறிக்கும். தன்னை தற்காத்து கொள்வதற்காக அந்த கேடகம் அவனுக்கு பயன்படும். அதுபோல நீதிமானுக்கு எது செயல்படுகிறதா? கர்த்தருடைய காருண்யம் செயல்படுகிறதா. காருண்யம் என்கிற வார்த்தை நமக்கு தமிழில் புரியாதது போல இருக்கு இல்லைங்களா? ஸோ காருண்யம் அப்படின்னு எதை காட்டுகிறது அப்படின்னா, சில மொழிபெயர்ப்புகளில் இந்த காருண்யம் என்பது அவருடைய அன்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய அன்பு, his love. சில எல்லைகளில், சில மொழிபெயர்ப்புகளில் அவருடைய ஃபேவர், அவருடைய தயை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சில எல்லைகளில் அவருடைய சித்தம், அவருடைய அந்த நல்ல விருப்பங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த காருண்யம் அப்படின்ற இடத்துல நீங்கள் தயை தான் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. தயை அப்படின்ற வார்த்தையை பொருத்தி பாருங்களேன். கர்த்தர் நீதிமான ஆசீர்வதித்து தம்முடைய தயையினால் அவனை வந்து கவர் பண்ணி வச்சிருக்கிறாராம். அதனால என்ன நடக்கும்? தயைனா என்ன அது புரியணும் இல்லைங்களா? நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது ஒரு ஆஃபீஸர் ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்கிறாரு, யார் வந்தாலும் கடு கடு கடுன்னு நடந்துக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். நீங்கள் அந்த க்யூவில் நின்றுட்டுருக்கீங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கா அப்படியே கோவமாக பிரதியுத்தரம் கொடுத்து அனுப்பிட்டே இருக்கிறாரு. அவர் உங்களை பார்க்கும் பொழுது உங்களை இந்த கர்த்தருடைய தயை சூழ்ந்து கொண்டிருக்கும் அப்படின்னா, கேடகத்தை போல உங்களை பார்க்கும் பொழுதே அவருக்கு கத்தணும்னு தோணாது. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களுக்கு மட்டும் பணிவாக பதில் சொல்லி உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்து அனுப்பிடுவார். இல்லைன்னா நீங்கள் க்யூவில் நிற்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும் க்யூ இல்லாமல் அந்த வேலையை ஈஸியாக முடிச்சு கொடுத்து அனுப்பிடுவார். இதுதான் தயை. அதாவது தேவனுடைய தயை ஒருத்தவங்களை சூழ்ந்திருந்துச்சு அப்படின்னா அவங்க தங்களை சுற்றி இருக்கிற எல்லாரை காட்டிலும் வித்தியாசமாக பார்க்கப்படுவாங்க. மற்றவர்களுக்கு உண்டாகிற உபத்திரவமோ, மற்றவர்களுக்கு உண்டாகிற நிந்தையோ, மற்றவர்களுக்கு உண்டாகிற பிரச்சனைகளோ இந்த தயை யார் மேலே சூழ்ந்திருக்கிறதோ அவர்களுக்கு உண்டாகாது. புரியுதுங்களா? அப்ப பாருங்க, நீதிமான கர்த்தர் ஆசீர்வதித்து தம்முடைய தயையினால் அவனை சூழ்ந்து கொண்டிருக்கிறாராம். அப்போ ஏசப்பாவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நமக்கு இருக்கக்கூடிய பிளஸ்ஸிங்ஸ் என்னன்னு உங்களுக்கு புரிகிறதா? எனவே நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, என்ன இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை இவ்வளோ போர் அடிக்குது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இதை வாழவே முடியலையே அப்படி யோசிக்காம இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிளஸ்ஸிங்ஸ் என்னன்றதை யோசித்து அதை அனுபவிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த லைஃப் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் எதுக்கு பிரயாசப்படணும்? ஒவ்வொரு நாளும் இந்த நீதிமானாக இருப்பதற்கு பிரயாசப்படணும். அப்படின்னா என்ன? ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை விட்டு விலகாமல் இருக்க பிரயாசப்படணும். அதை ஒழுங்காக பார்த்துக்குவோம் அப்படின்னா மீதி வேலையெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய தயை எங்களை சூழ்ந்து கொள்ளத்தக்கதாக உம்முடைய பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உண்டாகிறபடினால மனதார உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பின் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.